காலையிலேயே உன் வீட்டுல என்ன ஒரே சத்தமா இருக்கு? ஏன் உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையா என்ன? ஹம், அத வேற ஏன்க்கா நீங்க கேட்டு ஞாபகப்படுத்துறிய? மருமோவா சரியான ஒரு நீலாம்பரி அம்மா என்ன நிலை நிக்கியா? ஒன்னும் சொல்லிடக்கூடாது, திட்டிடக்கூடாது. ஒட்டன்னா நின்னு ஆடு ஆடுன்னு ஆடியாமா? ஏன் உங்க மோவன் ஒன்னும் சொல்லலையா? அவனை எவ்வளவு தூரம் தான் விலக்கி பார்த்தான். அம்மிட்ட சண்டை போடாத சண்டை போடாத, நீ எடுத்த எடுப்புக்கு என்ன ஏன் அம்மைக்க வீட்டுல கொண்டு விட்டுரு, நீ நிலையா நிக்கியா? ஏன்க்கா போன வாரம் எல்லாம் சும்மா தானே உங்க கூட சண்டை போடாம நின்னா, திடீர்னு என்னாச்சு? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அம்மைக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தா இல்லையா? மறுபடியும் முருங்கை மரம் ஏறிட்டா. இவளெல்லாம் அங்க விடியதே தப்பு. வாரத்துக்கு ரெண்டு நாள் இங்க இருக்கா, மற்ற அஞ்சு நாளும் அங்கதாம்மா இருக்கா. நிக்கிய ரெண்டு நாளா அங்க போறேன் அங்க போறேன் நிக்கியா. அதான் அவனுக்கு அவளுக்கு இப்ப ஒரே சண்டை பாத்துக்க. அவிய ரெண்டரை சண்டை போட்டுட்டு போட்டு உங்ககிட்ட எதுக்கு வரா? நான் தான் என் மோனுகிட்ட சொல்லி கொடுத்தனா, அவ அங்க போக கூடாது இங்கே இருக்கட்டு. நீ இவ எப்ப போறவா எனக்கு என்ன, அவ இல்லைன்னா தான் எனக்கு நிம்மதி. கேட்டீரா? இது தெரியாம அங்க கடந்து ஆடிட்டு கிடைக்கியா. அதனாலதானே என் வீட்டுல நான் என்ன சொன்னாலும் கண்டுடியது கிடையாது. வருவா பெரிய ஒரு பேக்கையும் போட்டுட்டு, அத்தி நான் கிளம்புறேன். ஆ கிளம்பு, அவ்வளவுதான். வேற எங்க யாது என்ன ஒண்ணும் எதுவும் கேட்க மாட்டேமா, எதுவும் கேட்க மாட்டேன். நம்ம என்ன யாது எங்க போறா எடுக்கன்னு கேட்டாதானே நமக்கு வேணா. கேட்கவே மாட்டேன் பாத்துக்க. அதான் எந்த ஆகுலையும் போன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டு வந்தேக்கா. ஆமா பார்வதி எனக்குமே இல்ல, காணல. அவளா உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? நேற்று சாயங்காலம் ஒரு எட்டு மணி போல மருமகன் வந்து கூட்டிட்டு போனான் இல்லையா? அப்படியா? போன வாரம் தானே மூளுக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தா, மறுபடியும் மருமகனை வீட்டுக்கு போயிருக்கானா? ஏன்? அவ மோவன் வேற இங்க இல்ல, அந்த பையன் இங்க வேலை கிடைச்சி அங்க தங்கி நிக்கியானா பாத்துக்க. அதனாலதான் இவ ஒத்தையும் நினைச்சுக்கிட்டு போனாலோ என்னமோ, காணல. ம் விருந்து மருந்தும் மூணு நாளைக்கு தான். என்ன இவ அங்க கூப்பிட்டவனே அங்கேயே போய் கிடைக்கியா? ச்சே, ஒரு மாதிரி இருக்காதா? கெட்டி கொடுத்த அப்புறம் மூழுக வீட்டுல போய் கிடைக்கிறதுக்கு நம்ம என்னத்த சொல்லதுக்கு? நம்ம வீட்டோட பிரச்சனையே நம்ம தலைக்கு மேல போயிட்டு இருக்கு. இதுல அவ வீட்டு பிரச்சனையை போய் நம்ம பார்க்க முடியுமாக்கா? எந்த ஆகலையும் போட்டு. ஏட்டி ஏக்கா வா, எதுக்கு போன் பண்ணா? எவ உன்ன திட்டுனா? அதை ஏக்கா நீ கேட்க? எல்லாம் என் வீட்டுல உள்ளவாதான். என்ன நிலை நிக்க தெரியுமா? இப்பதான் கண்டுக்க கூடாதுன்னு சொன்னா, அதுக்குள்ளால அக்களாருக்கு போன் பண்ணி கூப்பிட்டாச்சு.
அவளும் சண்டை போட வந்திருக்கியா? எங்க அவ வீட்டுல கிடைக்காளா எப்படி? நம்ம கேட்க நாலு வார்த்தை. வேண்டாக்கா வேண்டாம், நீ எல்லாரும் போய் கேட்காத. அண்ணா அங்க போய் சொல்லி கொடுத்துட்டேன், இங்க போய் சொல்லி கொடுத்துட்டானே, நீ போன அப்புறம் என்கிட்ட தான் தெரு தெரு நிப்ப. விடு. நீ ஏன் இங்க வந்து நிக்கியா? சும்மா நேரம் போல கொஞ்ச நேரம் பாடு பேசலான்னு வந்தேன். ம், இது என் ஃப்ரெண்டு தான். என்ன அவளை போட்டு இப்படி திட்டீங்க? பக்கத்து வீட்டுக்காரைய தானே கேட்க மாட்டேன், எடுக்க மாட்டேன் எப்படி? ஐயா, அவிய மருமோ ஒரு சரியான நீலாம்பரி. அவகிட்ட ஏதாவது போய் பேச முடியுமா? வா குட்டிட்டு தான் தப்பிக்க முடியுமா? சரியான ஒரு தியாகம். எப்போ என்ன பேசி பேசியா பாவம் இவி என்ன சொன்னதால அட்ஜஸ்ட் பண்ணி போறாவக்கா. பார்வதி, பார்வதி. ஆ என்னக்கா? நீ வீட்லயேமா இருந்தா? வெளியே காணல. நேற்று சாயங்காலம் வெளியே போன மாதிரி இருந்துச்சு. இப்ப இப்ப எப்படி வீட்டுக்குள்ள போனா? உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? யாரு வீட்டுல இருக்க யாரு வெளியே போயிட்டு வரேன்னு பாக்குறதா உங்க வேலையாக்கும். ச்சே, நேத்தைக்கு போனேன் அப்படியே ஒரேடியா போயிருவேனா? நேத்தைக்கே நான் வீட்டுல தான் இருக்கேன். இல்ல அது ராத்திரி லைட் எல்லாம் இல்லையா, அதான் கேட்டேமா. ஆமா, ஒருவேளை மூலிகை வீட்லயே போய் தங்கிட்டியோ எடுத்துட்டியோன்னு கேட்டேமா. என்ன காணலன்னு தேடினதுக்கு ரொம்ப நன்றி, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. நான் வீட்டுல தான் இருந்தேன், அப்படியே எங்கேயாவது மூலிகை விட்டு போனாலும் சொல்லிக்கிட்டே போறேன், சரியா? ஐயே பார்வதி, இதுக்கேமா இவ்வளவு கோபடியா? சும்மா இவ்வளவு நான் வீட்டுல இருக்கிறேன், இல்ல எங்க மூலிகை விட்டு போயிட்டானான்னு ஒரு பதட்டம், அதான் இங்க வந்து காவல் கிடைக்காளுவோமா. பாத்தியா, நீ பாட்டு கேட்க அவ பாட்டு பதில் சொல்லாம போறா பாரு. புது பணக்கார இல்லையா, அப்படிதான் இருப்பா. ஹம், இருக்கட்டு இருக்கட்டு. எத்தனை நாளைக்கு தான் இப்படி மூஞ்ச காட்டிக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு மூஞ்சில முழிக்காம தெரியான்னு பாப்போம். போட்டு போட்டு அதான் பாப்போம் பாப்போம். நீ வா, அது என்ன பிரச்சனை யாது பிரச்சனை அவள்கிட்ட கேட்கே வா. சரிக்கா, என்ன வா போய் கேப்போம். என்ன சின்ன பொண்ணு, குழு அஞ்சு மணிக்கு தொடங்கன்னு சொன்னா மணி அஞ்சு பத்தாவது, இன்னும் ஒருத்தரையும் காணல பாரு.
அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கக்கா. இன்னைக்கு எல்லா ஆளுக்கும் ஃபைன் போட்டு தள்ளிடுறியே. உமா மட்டும் வந்துட்டானா எல்லாருக்கும் ஃபைன் தான். எத்தனை நாள் நோட்டை வச்ச துதிச்சிருப்பா.
என்ன பொண்ணு, இன்னைக்கு சீக்கிரமா கொஞ்சம் குழுவை முடிச்சிட்டு விடுங்களா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாத்துக்க.
என்ன போய் நிறைய ஃபைல் உள்ள சைன் பண்ணணுமா எப்படி?
அது இல்லைண்ணா, கொஞ்சம் என்ன வெளியே போட்டிய வேலை இருக்கு, அதான் சீக்கிரம் குழு முடிஞ்சுன்னா நான் கிளம்பிடுவேன். எங்க வசந்தி தூரமாக போறா? தூரம் எல்லாம் இல்லக்கா, பக்கத்துலதான். அட கூறு கட்ட குப்பை, தூரமா போறான்னா ஒரேடியா தூரமா போறியான்னு கேட்கல, எங்க போறாங்கிறத தூரமா போறான்னு கேட்டா நீ தான் வாயை திறந்து சொல்லணும். எங்க எங்க அம்மா வீட்டுக்குக்கா, அம்மா வீட்டுக்கு போறேன்.
சரி நாலு, நீங்க ஒரு கால் பண்ணுங்களா உமாவுக்கு, இன்னும் காணல பாருங்க.
இழுவ வீட்டுல ஏதோ அடுப்பங்கரையில செய்துட்டு இருக்கா. ம், வரும்போதே ஒரே மனமா இருந்து, அதனாலதான் இன்னும் காணலன்னு நினைக்கேன்.
ஃபோன் பண்ணுங்களாம், உமா மட்டும் வந்துட்டானா இன்னைக்கு ஃபைனை போட்டுற வேண்டியதான்க்கா.
நான் வரா உமா. ஆனா இழுவ எக்கா, அது தோடி போறிய ஒரு வார்த்தை வரியா உமான்னு உங்களுக்கு கேட்ட வாயில முத்தா விழுந்துரும். ஒண்ணுமே சொல்லாம அமைதியா போயிட்டே இருக்கிறிய. நான் அமைதியா வந்ததெல்லாம் இருக்கட்டு, நீ அடுப்பங்கரையில இருந்து என்ன பண்ணிட்டு கிடந்தா?
கொஞ்சம் போல சத்து மாவு இருந்துச்சம்மா, அத கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு விரவி தின்னுகிட்டு இருந்தேன். அது பொறுக்கலையா உங்களுக்கு? சத்து மாவு தின்னியா? ஏம்மா ஏன் உனக்கு மட்டும் சத்து மாவு எங்க இருந்து கிடைக்குது? எக்கா அரை கிளாஸ்ல போய் கொஞ்சம் போல சத்து மாவு கேட்டேன் கொடுத்தாவ. எப்போ எப்பா எல்லாம் இவகிட்ட இனி எழுதணும். ம்.
வாரான் நீ சத்து மாவு விரைதுனது நாலு முடிக்கு நல்லா மூக்கு மணத்துச்சான்.
வணக்கம் வணக்கம். மூக்க ஒரு வாட்டி அடுப்புல வச்சு தீட்டிட்டே நினைச்சுக்க, அப்புறம் மணக்குமா மணக்காதான்ல தெரியும். என்ன இழுவ பேச்செல்லாம் ஓவரா போயிட்டு இருக்கு. உங்க கூட எல்லாம் இருந்துகிட்டு பேச்சு ஓவர் இல்லாம போனா நல்லா தான் இருக்க விடுவியலா என்ன? இல்ல சும்மாதான் வாழ விடுவியலா என்ன?
ஏ அம்மா போதும் நிறுத்துங்க. ஏக்கா நம்ம அவளை வந்தோம் ஃபைன் போட்டோம்னாக்கா பாருங்களா, இன்னும் ஒருத்திலையும் காணல.
ஐயோ ஃபைன் ஃபைன் சொல்லிட்டு இருக்கிறத விட என்ன சீக்கிரம் ரூபாய் வாங்கிட்டு அனுப்பல நான் கிளம்புவேன் இல்லையா? எங்க தூரமாவோ? ஆமா ஆமா, நீ போற இடம் இல்ல என்கிட்ட எழுதிட்டு போற பத்தியா? நான் கண்டிப்பா உன்ட்ட சொல்லிட்டு தான் போவேன். போன அப்புறம் எங்க அம்மையை விட்டு தான் போறேன். இல்ல இல்ல, உங்க பேச்சிலே தெரியுது நீங்க உங்க அம்மைய விட்டு போகல, வேற எங்கேயோ போக பிளான் போட்டுட்டு இருக்கிறிய. ம் என்ன இழுவ கண்டுபிடிச்சிருவாளோ? ம் ஆமா, வேற எங்கேயோ போறவ, வேற எங்கேயோ. வேற எங்க எனக்கு போக தெரியும்? வேற யாருன்னு எனக்கு தெரியும்? இழுவ உனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ ரொம்ப நீட்டிட்டு இருக்காதன்னா. ம்
எம்மா எம்மா இப்ப எதுக்கு இப்ப டென்ஷன் ஆயிட்டு?
என்ன பொண்ணு குழு உண்டா இல்லையாம்மா? நானும் லட்சுமி வேற குளத்துக்கு குளிச்ச போனோம்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து வச்சோம். மணி வேற லேட் ஆயிட்டே இருக்கு.
ஏக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். அவ்வளோ வரலன்னா ஃபைன் எல்லாம் போட்டு வச்சுட்டு நானே ரூபாயை வாங்கி அட்வான்ஸை போட்டுட்டு கிளம்பிடலாம், சரியா?
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு மணி அஞ்சு இருபதே ஆவியாச்சு.
பொறுங்க அம்மா, எல்லாரும் காலைல சுடு தண்ணி ஊதுற மாதிரி நின்னா நான் என்ன பண்ணியது? வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
அனிகா என்ன லட்சுமி, மத்த முருகன் இருக்கார் இல்லையா, அவருக்கு தென்னை மரத்துல இருந்து யாரும் நேத்து ராத்திரி இளநீ இறக்கிறீங்கன்னு காயில கிடந்து ஒரே சண்டையா இருந்து நம்ம கண்ணுல படாம இளநீ முருகனை தோட்டத்துல கடந்துச்சாக்கும். ம் யாரு முந்தினான்னு தெரியலையே. அப்படியா? பக்கத்துல வீடு இருந்தப்புறம் தைரியமா வந்து இறக்கிருக்கானோலே. என்னைக்குக்கா? நேத்து தான் வசந்தி. அப்படியா? ம் இந்த காலத்துல திருடன் உலக தொல்லை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. நம்ம தான் பாத்தெடுத்து கொஞ்சம் பழவனம் போல இருக்கு.
அத ஒரு திருடனே சொல்லியதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குக்கா.
என்ன சின்ன பொண்ணு, யார பார்த்து திருடன் சொல்லியா? நான் திருடனா? நான் எங்க திருடனே? நீ பாத்தீங்களா எடுத்தியா?
சத்தம் போட்டு பேசினா நீங்க திருடலைன்னு ஆவிராது, எல்லாம் தெரியும், சும்மா இருங்க.
அதுதானே. என்ன இழுவ ஏதோ ஒரு மாதிரி இருந்து சிங்கி தட்டிட்டு இருக்கியா? அதுதானே இதுதானே நீ? ஆ நான் அப்படி என்னத்தை திருடிட்டேன்? நீ என்னத்தை பார்த்தா?
ராணியக்கா சொல்லுங்கக்கா.
என்ன ராணியக்கா, உங்க வீட்டுல இருந்து அப்படி என்னத்தை திருடிட்டனோ? அப்ப எல்லாரும் என் மேல ஒரு திருடிங்கிற ஒரு கண்ணோட்டத்துலதான் இருக்கிறீங்களா எப்படி? அப்படியெல்லாம் இல்ல வசந்தி.
எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு சின்ன பொண்ணு. சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்கா? ஆ? என்ன நினைச்சிட்டு இருக்குது எல்லாரும்? லட்சுமி சொல்லட்டு, அப்புறமா நான் சொல்லி.
சு, நீங்க சொல்லுங்க.
ஆ சின்ன பொண்ணு, எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கு. அது எல்லாருக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கா. நானே சொல்லி. என்ன இழுவ நீயுமா? ஆமா அக்கா, என் வீட்டுல அடுப்பங்கிறத போய் தண்ணி குடிக்கன்னு சொல்லிட்டு நீங்க மீன் காய்கறி எல்லாம் எடுத்துட்டு போறது எனக்கு தெரியும்க்கா. என்ன சொல்லியா? அது மட்டும் இல்ல வசந்தி, என் வீட்டுல அரை லிட்டர் பால் வாங்க வருவா இல்லையா? நான் அரை லிட்டர் ஊத்தி தந்த உடனே மறுபடியும் என்ன காணாம எடுக்கிற மாதிரி கால் லிட்டர் படி எடுத்து மறுபடியும் ஊத்துவா இல்லையா? நான் பாத்திருக்கேன். சொன்னா உனக்கு ஒரு மாதிரி இருக்கேன்னா சொல்லல வசந்தி. என்ன ராணியக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறிய? உங்க வீட்டுல என்ன எடுத்தனோ? என் கோழி பொடிய முட்டையெல்லாம் நீ எடுத்து விற்கிறதா கேள்விப்பட்டேன். நானும் பாத்திருக்கேன் வசந்தி. அது மட்டும் இல்லாம என் வீட்டுல அடைக்க பூவெல்லாம் பறிச்சு உன் மோளுக்கும் கெட்டி கொடுத்து நீ என் தலையில வச்சுட்டு தெரியவா. சரி போட்டுன்னா நான் கண்டுடாம இருக்கேன். எல்லாரும் என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? ஏன் நீ மட்டும் ஒண்ணும் சொல்லாம இருக்கியா? நீயும் சொல்லு, உன் பங்குக்கு நீயும் சொல்லி தொலை.
அவர் ஒரு வீட்லயாவது நீங்க காய்கறி மீன் பால் பழம் அப்படிதான் திருடுனீங்க. ஆனா என் வீட்டுல ஒரு டைம் காசே எடுத்து இல்லையாக்கா.
காசு எடுத்தனா? என்னன்னா உளறிய?
என்ன நாலு முடி மறந்து போச்சா? ஆ, ஒரு டைம் வந்து மீன் வாங்க போறதுக்கு கையில நூறுரூவா இல்லைன்னு சொல்லிட்டு எண்பது ரூபா தான் இருக்குன்னு எங்க வீட்டு இறால இருந்து இருபது ரூபா எடுத்து இல்லையாக்கா?
ச்சே, அப்ப எல்லாரும் இவ்வளவு நாள் என்ன ஒரு திருடிங்கிற கண்ணோட்டத்துலதான் பாத்துட்டு இருந்தீங்களாக்கா? கோவப்படாத வசந்தி, நீ தான் சொல்லு சொல்லுன்னு சொன்னா சொல்லிட்டோம். ஏதோ நம்ம வீடு நீ ஒரு உரிமையில தான் கை வச்சேன்னா, மற்றபடி இதெல்லாம் திருட்டு கிடையாது.
ஆளு சரியான ஆளு.
வாங்க வாங்க, முதல்ல நான் இங்க இருந்து போறேன். அலுவலி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.